செய்தியாளர் சந்திப்பில் விரிவாக விளக்கம் அளித்திருந்தார். அந்த செய்தியாளர் சந்திப்பில் ஒன்றிய அரசானது தமிழகத்துக்கு இதுவரை எவ்வளவு நிதி வழங்கி உள்ளது, குறிப்பாக கூற வேண்டும் என்றால் மெட்ரோ ரயில் திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கு ஒன்றிய அரசானது இதுவரை நிதி வழங்கவில்லை உள்ளிட்ட பல்வேறு தகவலை தெரிவித்திருந்தார். அந்த பேச்சுக்கு தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பதிலளித்திருந்தார். அது தொடர்பாக முதல்வர் ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். அதன்படி ஒன்றிய நிதியமைச்சரின் பேச்சிற்கு விரிவான பதில் தந்திருக்கிறார் தமிழ்நாட்டின் அமைச்சர் தங்கம் தென்னரசு என்றும் முதல்வர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். வருகிற பதினைந்தாம் தேதி தைப்பொங்கல் பண்டிகையை பொதுமக்கள் வெகு விமரிசையாக கொண்டாடும் நோக்கில் ரேஷன் கடைகள் மூலம் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என கடந்த இரண்டாம் தேதி தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. அதன்படி இரண்டு கோடியே பத்தொன்பது லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையங்களில் வசிப்போர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு உள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதன் மூலம் பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாக தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்புடன் சேர்த்து ஆயிரம் ரூபாய் ரொக்கமும் வழங்கப்பட உள்ளது. ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவன ஊழியர்கள் மற்றும் சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் உரிமை தொகையை பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாக வருகிற பத்தாம் தேதி ஒரு கோடியே பதினைந்து லட்சம் குடும்ப தலைவிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்றும் முதலமைச்சர் அறிவித்துள்ளார். ஏற்கனவே புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்ட மக்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாயை மாநில அரசு நிதியில் இருந்து தமிழ்நாடு அரசு வழங்கியது. புயல் வெள்ள நிவாரணத்திற்கு தமிழ்நாடு அரசு கேட்ட முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு கோடி ரூபாயை ஒன்றிய அரசு வழங்காத போதும் கடும் நிதி நெருக்கடியை சந்தித்து வரும் நிலையிலும் பொங்கல் பரிசு தொகையை முதலமைச்சர் அறிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டிற்கு கூடுதல் நிதி கொடுத்ததாக ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசியிருந்த நிலையில் அதற்கு பதிலளித்துள்ள மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஒரு ரூபாய் வாங்கிக் கொண்டு நாற்பது பைசாதான் திருப்பி அளிக்கிறார்கள் என்று விளக்கம் அளித்துள்ளார்.
ரெண்டு லட்சத்து எண்பத்தெட்டாயிரம் அறுநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபா டாக்ஸ் மொத்தமாக டிவால்வ் ஆகுது இங்கே. அதை தவிர கிராண்ட்ஸ் அண்ட் எய்ட், அதாவது கிராண்ட்டாக கொடுக்கறது, அது டாக்ஸ்லேருந்து வரதுனாலும் கிராண்ட் நீங்கள் அதை திருப்பி கொடுக்க தேவையில்லை, இந்த டாக்ஸும் திருப்பி கொடுக்க தேவையில்லை. சொல்கிறேன் உங்களுக்கு, கிராண்ட்ன்ற கேட்டகரியில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் முந்நூற்றி முப்பத்தெட்டு கோடி வருது. டேம் கட்டுறதுக்கோ ரோடு கட்டுறதுக்கோ பணம் கொடுங்கன்னு சொன்னப்போ வட்டி இல்லாத ஐம்பது வருஷத்துக்கு கொடுக்கப்பட்ட அமௌண்ட்டு, நீங்கள் திருப்பி ஐம்பதாவது வருஷம் அந்த அமௌண்ட் கொடுக்கும்போது அதோட வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. ஆறாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு கோடி ரூபா கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா ஆறு லட்சத்து தொண்ணூற்றி ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதினைந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு வரை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இந்த காலகட்டத்தில் ஏறத்தாழ நான்கு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வழங்கியிருக்கிறது. இந்த நாலு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடியில் ரெண்டு புள்ளி நாலு ஆறு லட்சம் கோடி என்பது மத்திய வரிகளிலிருந்து வரி பகிர்வாகவும், அதேபோல ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு லட்சம் கோடி என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய மானியங்கள் மற்றும் உதவித்தொகைகளுடைய அடிப்படையில் தான் அமைந்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் நேரடி வருவாயாக, வரி வருவாயாக ஒன்றிய அரசு நம்முடைய நாட்டிலிருந்து எவ்வளவு அவர்கள் கலெக்ட் செய்திருக்கிறார் என்று பார்த்தால் ஆறு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடி ரூபாய் அவர்கள் நம்மிடத்திலிருந்து அவர்கள் கலெக்ட் செய்திருக்கிறார்கள். இது நேரடி வரி வருவாய். ஆனால் மறைமுக வரி வருவாயை குறித்து அவர்கள் எதுவும் எந்த டேட்டாவும் நமக்கு சென்ட்ரலிலிருந்து அவர்கள் நம்மிடத்திலே பகிர்ந்து கொள்ளவில்லை. நான் ஏற்கனவே சட்டப்பேரவையிலே குறிப்பிட்டு சொல்லியிருப்பதைப் போல நம்மிடத்திலே இருந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் மீண்டும் அவரிடத்திலிருந்து நாம் பெறுவது இருபத்தொன்பது பைசா தான் நாம் அவரிடத்திலிருந்து திரும்ப பெறுவதாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். பத்து புள்ளி நாலு சதவீதமாக இருந்த அந்த சர்சார்ஜஸ் அண்ட் செஸ்ஸில் வந்து வரக்கூடிய அந்த பணம் என்பது ஒன்றிய அரசிற்கு தனிப்பட்ட வருவாயாக இப்போது இருபத்தெட்டு புள்ளி ஒரு சதவீதமாக அது அவர்களுக்கு கூடியிருக்கிறது. Legitimate share of income towards the states, நமக்கு வர வேண்டிய தொகை இதில் குறைந்திருக்கிறது என்பதை இது காட்டியிருக்கிறது. மாநிலங்களுக்கான நிதி ஆளுமை மீதான இருக்கக்கூடிய அந்த உரிமையை நாம் இழந்திருக்கிறோம். இதன் காரணமாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த ரெவன்யூ ஷார்ட்ஃபால் என்பது ஏறத்தாழ இருபதனாயிரம் கோடியாக இருக்கிறது.
குற்றாலத்தில் தரமற்ற முறையில் தயாரிக்கப்பட்ட சுமார் இரண்டாயிரம் கிலோ அல்வா, ஆயிரம் கிலோ சிப்ஸ் மற்றும் பேரீச்சம்பழ பாக்கெட்டுகளை உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் தற்போது குற்றாலம் வந்து செல்வது அதிகரித்துள்ளது. அவ்வாறு குற்றாலத்திற்கு வரும் ஐயப்ப பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அங்குள்ள கடைகளில் விற்பனை செய்யப்படும் சிப்ஸ், அல்வா மற்றும் பேரிச்சம்பழம் ஆகியவற்றை வாங்கி செல்கின்றனர். குற்றாலத்தில் விற்பனை செய்யப்பட்டு வரும் சிப்ஸ், அல்வா போன்ற பொருட்கள் சில தரம் குறைந்து காணப்படுவதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு புகார்கள் சென்றன. அதன் அடிப்படையில் தென்காசி வட்டார உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி குற்றாலம் பகுதியில் நேற்று சிப்ஸ் தயாரிக்கும் இடங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது சுமார் ஆயிரம் கிலோ எடையுள்ள பேரிச்சம் பழங்களை அவர்கள் பறிமுதல் செய்தனர். இதேபோல் சுமார் இரண்டாயிரம் கிலோ அல்வா, ஆயிரம் கிலோ சிப்ஸ் மற்றும் அல்வா தயாரிப்பதற்காக எடுத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் ஆயிரத்து நானூறு லிட்டர் மைதா பால் பறிமுதல் செய்யப்பட்டு பின்னர் மண்ணில் கொட்டி அழிக்கப்பட்டது. முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான குற்றாலத்தில் நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் நிலையில் அங்கு தரமற்ற உணவுப் பொருட்கள் விற்பனை செய்வது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் இடைவேளைக்கு பிறகு.
ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா.
இந்த கைத்தட்டல் வந்து ஜாஸ்தியாகி எனக்கு கர்வம் வந்து ஜாஸ்தியாகிட்டே போய் போயிட்டு இருந்தது. ஒரு ஸ்டேஜில் வந்து
கோட்டை இல்லை கொடியும் இல்லை அப்பவும் நான் ராஜா.
இசை ஞானிங்கிற பேருக்கு தகுதியானவனா அது கொஸ்டின் மார்க் தான்.
புதுராகம் படைப்பதாலே நானும் இறைவனே.
என் தலையில இருந்ததெல்லாம் இறங்கி போச்சு, பாரமெல்லாம் இறங்கி போச்சு.
ராஜாவுக்கு ராஜா நான்டா.
இந்த கர்வத்திலிருந்து எப்பொழுதோ நான் விடுபட்டு விட்டேன்.
ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை.
Surprise, pleasant surprise. Christmas, New Year, பொங்கல்னு வரிசையா ஃபெஸ்டிவல்ஸ். பர்ச்சேஸ் எப்பவும் போல போத்தீஸ்ல தான். நீங்க வாங்குற மதிப்புக்கு ஏற்ப ஃப்ரீ டிஸ்கவுண்ட் வவுச்சர்ஸ். இதை பிப்ரவரியில யூஸ் பண்ணி மேலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Pothys in festival surprise free or discount voucher.
Venus Water Heater, ultimate bathing experience for years to come.
உங்க தங்க நகையை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
மோடி அரசின் உத்தரவாதம். விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் ஆறாயிரம் உதவித்தொகை. பதினொன்று கோடியே எண்பது லட்சம் விவசாயிகளுக்கு இதுவரை ரூபாய் இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி நிதியுதவி. நமது லட்சியம் வளர்ச்சி அடைந்த பாரதம்.
ஐஸ்கிரீமோ இல்லை ரொம்ப சில்லுன்னு வாயில போட்ட உடனே சுல்லுன்னு இங்கே அந்த பல் கூச்சம் எனக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கு நான் சரியாக கவனம் கொடுக்கல. அந்த ஏர்லி மார்னிங் காஃபி எப்போ அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சதோ அப்போ வந்து சரி, இதுக்கு மேலே இந்த பிரச்சனையை வந்து நம்ம விட முடியாதுன்னு தோணுச்சு. என்னோட டென்டிஸ்ட் என்ன சென்சிடைன் யூஸ் பண்ண சொன்னார். It definitely works.
லோனுக்கு சில டாக்குமெண்ட்ஸ் இல்லனா என்ன?
அப்பா மாதிரி நல்ல நோக்கம் இருந்தா உங்களுக்கும் லோன் கிடைக்கும்.
நாங்கள் ஆவணங்களை விட நல்ல நோக்கங்களை பார்க்கிறோம். பிராமல் ஃபைனான்ஸ்.
தமிழ்நாட்டிடமிருந்து அதிக வரியை பெற்றுக்கொண்டு நிவாரண நிதி தர மறுக்கும் ஒன்றிய அரசு கவர்மெண்ட் நடத்துகிறதா அல்லது கந்து வட்டி நடத்துகிறதா என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வரிக்காகவும் வளத்திற்காகவும் மட்டுமே பயன்படுத்துகிறது என்றும் அவர் சாடியுள்ளார்.
நான் வந்து ஒரு மத்திய அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, நான் ஸ்டேட் கவர்மெண்ட்டு, ரெண்டு பேர். நீ கவர்மெண்ட் நடத்துறியா கந்து வட்டி நடத்துறியா? என் வரியை எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி நான் மாதம் மாதம் உனக்கு தேவைப்படும் போது கொடுக்குறேன்னா உன் வேலை என்ன? ஒரு ஒரு வேலையும் இல்லையா உனக்கு? நீ ஏன் என் வரியை எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி எனக்கு பிரித்து தரணும்? அந்த வரியை நீயே வச்சுக்கிட்டு நிர்வாகம் செய்யணும்னு சொல்ல தெரியாதா உனக்கு? இந்த வேலை இல்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நீ என்ன கந்து வட்டி நடத்திக்கிட்டு இருக்கியா? என் வரியை எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி நான் கெஞ்சணும், அப்புறம் திருப்பி நாங்களா? என்ன உங்கள் காசா? மாநிலங்களின் நிதி தானே மத்திய அரசுக்கு நிதி. மத்திய அரசுக்குன்னு ஒரு வருவாய் பெருக்கத்துக்கு நீங்க எல்லாம் இருக்கிறீங்க படித்த பிள்ளைங்க. ஒன்று சொல்லு, எல்ஐசி இருந்தது அதையும் அறுபது விழுக்காடு பங்கை வித்துட்டேன். என்ன இருக்கு? இந்த நாட்டின் பொது சொத்து, இதன் மூலமாக வருவாய் பெருக்கம் அப்படின்னு நடுவன் அரசுக்கு யாராவது சொல்லுங்க, இதன் மூலமா வருதுன்னு. நாங்க கொடுக்குற காசு அதை வாங்கி வச்சுக்கிட்டு சேட்டை தானே. பேரிடர் காலங்களோட நான் உன்கிட்ட பிச்சை எடுக்கணும். அதெல்லாம் எனக்கு இல்லை, எனக்கு ஒரே தாய். நீ கொஞ்ச நாளைக்கு ஆடுவ, நான் வந்தேன்னா ஒரே தாய், எனக்கு தமிழ் தாய், என் நாடு, என் மக்கள், என் நிர்வாகம், அவ்வளோதான். நீ வந்து இதே குஜராத்லேயும் இல்லை பீகார்லேயோ உத்தரப்பிரதேசத்துலேயோ வெள்ளம் புயல்னா மூ இப்படி வந்து வந்து உங்களுக்கு கேவலமாக இப்படி பேசிட்டு உட்காந்துருப்பீங்களா? உடனே வருவீங்க, உடனே பறந்து வர்றீங்க, அடுத்த நொடி அறுநூ ஐநூறு கோடி அறிவிக்கிறீங்க. அறிவிச்சீங்களா இல்லையா? நான் ஒரு ரூபா கொடுத்தா நாற்பதாயிரம் திருப்பி தர்றீங்க. அவன் ஒரு ரூபா கொடுக்குறான், மூணு ரூபா எண்பதாயிரம் திருப்பி கொடுக்குறீங்க. அப்படின்னா உனக்கு இந்தியன்னா இந்தி பேசணும், இந்தி பேசுறவன் தான் இந்தியன், இந்தி பேசுற மாநிலங்கள் தான் இந்தியா. அப்படின்னா என்ன எதுக்கு வச்சிருக்க? வரிக்காக, என் நிலத்தின் வளத்துக்காக. வேற எதுக்கு? இந்த நிலத்தில் இருக்க வளமெல்லாம் போயிடுச்சு, மீத்தேனு ஈத்தேனு எல்லாம் எடுத்தாச்சு, நிலக்கரிகளை எல்லாம் சுரண்டி முடிச்சாச்சுன்னா நாடு சுடுகாடாயிரும், போட்டு போயிடுவான். நீ தனி நாடுகளை வச்சுக்கிட்டு போயிடுவான். ஏன்னா ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்தி இந்தியாவின் இந்தியாவின் பொருளாதாரத்தை நிறைக்கிறதுல முதல்ல மத்திய பிரதேசம், ரெண்டாவது நான், மூணாவது கர்நாடகா. நாங்கள் ரெண்டு ரெண்டு மாநிலமாக நாங்கள் தென் மாநிலம் இங்கே தான் இருக்கோம். எனக்கு என்ன கொடுத்துருக்க நீ?
உட்காந்துக்கிட்டு சரி அம்மா வந்தாங்கல்ல நிதியமைச்சர், நானும் தானே களத்தில் நின்னேன், நான் ஊர் ஊராக போய் மக்களுக்கு உதவிட்டு இருந்தேன். நீங்கள் என்ன பண்ணீங்க? சாலையில் தம்பி, நீங்கள் சத்தியம் பேசுகிறேன் பாருங்க அண்ணே, சாலையில் ஒரு ஓரத்தில் ஒரு பதா பெரிய இதை வச்சு தம்பி அங்கங்கே பாதிக்கப்பட்ட இடங்கள்ல படங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த படங்களை பெரிய அளவில் மாட்டி அதை இது பண்ணி வச்சுட்டு ஒரு ப பந்தலை போட்டு அதில் நின்று பார்வையிட்டு போகிறதுக்கு தம்பி அங்கே இருந்துட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட சொல்லிடலாமே. என்ன எதுக்கு வர்றீங்க இப்போ? இதே தான் அவரும் பண்ணார். ஓகி புயலில் ஒரு ஒரு இடத்துல அப்படியே படத்தை ஒட்டி வச்சுருந்தாங்க, பார்த்துட்டு போயிட்டாரு. அதுக்கு ஏன் நீங்கள் வர்றீங்க? இமெயில் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, இன்டர்நெட் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, போட்டு விடுங்க பார்த்துருன்னா அங்கேருந்து பார்த்துடலாமே. சரி, எங்களை வந்து எங்களை மாற்றாண்டா எங்களை ஒரு ஒரு ஒன்று நாங்கள் உயிரே கிடையாது தம்பி அவங்களுக்கு, நாங்கள் ஒரு உயிரே கிடையாது அவனுக்கு. நான் எனக்கு நான் ஒரு ஓட்டு அவ்வளோதான். ஐயா மோடி வந்து திருச்சி வானூர்தி நிலையத்தை விரிவாக்கத்தை திறந்து வைக்க வர முடியுதில்ல? வெள்ளத்தில் மிதந்து செத்து செத்து போனோம்ல நாங்கள், குறைஞ்சது ஐம்பது அறுபது பேர் செத்தோம்ல தூத்துக்குடியில். தூத்துக்குடிங்கிற ஒரு மாவட்டமே அழிஞ்சு போச்சுல்ல, அதை வந்து பார்வையிட முடியாதா? இந்த விரிவாக்கம் யாருக்கானது? மக்களுக்கானது. மக்கள் செத்து போன பிறகு அது யார் அதில் அது பயன்படுத்த போகிறது யார்?
இனி முக்கிய நிகழ்வுகளை துல்லியமாகவும் துரிதமாகவும் வழங்கும் விறுவிறு செய்திகளை காணலாம்.
நாடாளுமன்ற தேர்தல் தேர்தலுக்காக பல்வேறு பணிகளுக்கு டெண்டர் கோரப்பட்டுள்ளது. மே மாதம் பொதுத் தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான பணிகளை தேர்தல் ஆணையம் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் வாக்குப்பதிவை வெப்காஸ்டிங் முறையில் நேரலை செய்வது மற்றும் வாக்கு எண்ணிக்கையை வீடியோ பதிவு செய்யும் பணியை மேற்கொள்ளும் நிறுவனத்தை தேர்வு செய்ய தமிழ்நாடு கூடுதல் தலைமை தேர்தல் அதிகாரி டெண்டர் கோரியுள்ளார். மேலும் பறக்கும் படை, நிலையான கண்காணிப்பு குழு வாகனம் மற்றும் இவிஎம், விவிபேட் கொண்டு செல்லும் வாகனங்களில் ஜிபிஎஸ் கருவி பொருத்துவதற்கான டெண்டரும் வெளியிடப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், ஒன்றிய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்ட அறுபத்தெட்டு மாநிலங்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் இந்த ஆண்டுடன் முடிவடைகிறது. இவர்களில் ஒன்பது பேர் ஒன்றிய அமைச்சர்கள் ஆவர். இதில் அஸ்வினி வைஷ்ணவ், தர்மேந்திர பிரதான், பூபேந்திர யாதவ், மன்சுக் மாண்ட்வியா உள்ளிட்ட ஐம்பத்தேழு எம்பிக்களின் பதவிக்காலம் வருகிற ஏப்ரல் மாதத்துடன் முடிவடைகிறது. காலியாகும் இடங்களில் அதிகபட்சமாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பத்து எம்பிக்கள் உள்ளனர். மராட்டியம், பீகார் மாநிலங்களில் தலா ஆறு எம்பிக்களின் பதவிக்காலம் முடிவடைகிறது. நான்கு நியமன எம்பிக்களின் பதவிக்காலம் வருகிற ஜூலை மாதத்தில் நிறைவடைகிறது.
தமிழ்நாடு இளைஞர்களுக்கு பிராந்திய அடிப்படையில் ஒன்றிய அரசின் பணியிடங்களில் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு.